லைவும் போடுறதுக்கு நேரம் இல்லை. கை காலெல்லாம் உடம்பு வலி, காய்ச்சல், சளி, இருமல். வேலைக்கும் போகலை ஒரு வாரமாக. இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு போகவும் முடியாது. பார்க்கலாம். இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லா இருக்கேன். அதனால் ஒரு லைவ் போடலாமான்னு போட்டேன். வாங்க உறவுகளே, சாப்பிட்டீங்களா எல்லோரும்? எப்படி இருக்கீங்க? பேசவும் முடியல. ஸ்க்ரீனை வந்து டபுள் டச் பண்ணுங்கள், லைக் போடுங்க. யாரோ ஒருத்தர் வந்திருக்கீங்க, வாங்க. ஜேகேஎஸ்என் வாங்க அக்கா, வாங்க, வணக்கம். ஒரு வாரமாக உடம்பு சரியில்லை, லைவ் போடல. சளி, காய்ச்சல், இரும்பல், தலைவலி. ஹாஸ்பிட்டலில் முந்தா நேற்றா ஊசி போட்டேன், நேற்றும் ஊசி போட்டேன், இன்னும் சரியாகலை. சரி ஒரு லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். ஜேகேஎன்எஸ் நீங்கள் சேனலாக இருந்தால் என்னுடைய சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் சேனலுக்கு நான் சப்போர்ட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? நன்றி நேரலைக்கு வருகை தந்ததுக்கு. முடியல, ஒரு அஞ்சு நிமிஷம் போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஸ்க்ரீனை வந்து டபுள் டச் பண்ணுங்கள், லைக் போடாதீங்க, அப்படி ஒரு லைக் போடுங்க. அண்ணா ஜெயலட்சுமியா? ஓகே வாங்க, வணக்கம். நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? முடியலடா, எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாதுக்கா, தமிழில் கமெண்ட் பண்ணால் தெரியும். ஜேகே ஃபேமிலி சேனல் தான். ரெண்டு பசங்க அக்காவுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், ஆள் கொடுத்துருக்கேன். வீடியோ நிறைய போட்டிருக்கீங்க, அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு வீடியோ போட்டிருக்கீங்க. ஆயிரத்தி அண்ணா என்னுடைய பெயர் ஜெயலட்சுமி, நான் உங்ககிட்ட ஏற்கனவே பேசியிருக்கேன். ஆமாம், லைவுக்கு வந்திருக்கீங்க, பார்த்துருக்கேன்.
ரொம்ப நன்றி. எனக்கு இன்னொரு சேனல் இருக்குது, அந்த சேனலை பாருங்க, கமெண்ட் பண்ணுறேன். சரவணன் பி விவசாயி சேனலில் எனக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. ரொம்ப நன்றி நேரலைக்கு வருகை தந்ததுக்கு. சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா வாங்க, மீனா அக்கா வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டீங்களா? உடம்பு சரியில்லை, ஒரு வாரமாக லைவ் போடல. சரி இன்றைக்கி நான் சரி லைவ் போடலாமான்னு போட்டிருக்கேன். உடம்பு முடி எதுக்கு உட்கார்ந்து லைவ் போடுறீங்க? உடம்பு பார்த்துக்காங்க. பாட்டிலே படுத்துக்கிட்டே இருந்தால் முடியலக்கா, ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்கேன். சரி ஒரு லைவ் போடலாம் போன்னு மக்கள்கிட்ட பேசினாலும் நம்மளுக்கு ஒரு எனர்ஜி வரும் இல்லை. உங்கள் வீடியோ தான் பார்த்துட்ருக்கேன், சவுண்டு குறைச்சிருக்கேன். மக்கள்கிட்ட நம்மளுக்கு ஒரு மன அழுத்தம் குறையும். உடம்பு வந்து சரியில்லைன்னா உடம்பு சரியில்லைன்னு தன்னம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். ஓகேவா? சாப்பிட்டீங்களா? என்னுடைய கான்டாக்ட் நம்பர் என்னுடைய செல்லே இருக்கும். உங்களுக்கு எதாவது டவுட்டாக இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். அண்ணா, நான் ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளி, ராணிப்பேட்டை வேலூர் சைடு இருக்கிறேன். வேலூர் சைடில் இருக்கேன் அண்ணா. ஓகே, கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்ககிட்ட பேசுவேன். அக்காவுக்கு எதாவது முடிஞ்சால் ஒரு நாளைக்கு உதவி பண்ணலாம். ஓகேவா? நான் சம்பளம் எடுத்துனா உதவி பண்ணணும். எனக்கே உதவி பண்ணுற அளவுக்கு ஆள் யாரும் இல்லை. நல்லவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்க. நான் நிறைய மக்களுக்கு உதவி பண்ணணும்னு என்னுடைய ஆசை. நம்ம அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைய முடியல. சம்பாரிச்ச காசும் வீணாக போச்சு. விவசாயம் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி கடன்பட்டு இருக்கிற கடனையும் கட்ட முடியாத போயிட்டுருக்கேன். என்ன பண்ணுறது? வாழ்க்கை என்பது ஒரு வட்டம், அந்த வட்டத்தில் வாழ தெரிந்தவன் ஒரு ஞானி, வாழ தெரிந்தாதவன் வாழ தெரியாதவன் ஒரு ஏமாளி. வாழ்க்கை எல்லாருக்குமே கொடுக்கும். ஏமாத்துறவங்களுக்கு எல்லாம் அள்ளி கொடுக்கும். ஏமாறாதவங்களுக்கு என்னென்னமோ இருக்குது வாழ்க்கையில். நம்ம எதை சொன்னாலும் திருந்துறவங்க திருந்த மாட்டாங்க, கெட்டவங்க நல்லவங்க ஆக மாட்டாங்க, நல்லவங்க கெட்டவங்க ஆக மாட்டாங்க. நம்ம பார்த்துட்டு போயிட்டுலாம் நமக்கு பிடிச்சவங்கிட்ட பேசலாம், பழகலாம், பழகிக்கலாம். ஒம்பது பேர் லைவில் இருக்கீங்க, வாங்க, வணக்கம். ஆனால் நீங்கள் சொன்னது போதும், ரொம்ப சந்தோஷம். ஓகே அக்கா, ரொம்ப thank you. நன்றிக்கா, thank you. சாப்பிட்டீங்களா? அதுதான் இன்னொரு ஐடியா எனக்கு. Thank you J K family அக்கா, ரொம்ப நன்றி.
லைவில் பன்னெண்டு பேர் இருக்கீங்க. வாங்க உறவுகளே, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. அண்ணா சாப்பிட்ட சாப்பிட்ட அண்ணா நீங்கள் ஒன் என் ஒர்க்கு பண்ணுறீங்க? நானா மூட்டை தூக்கிட்டு இருக்கேன், விவசாயம் பார்க்குறேன், நாட்டுக்கோழி வளர்த்துறேன், யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். எல்லாம் கடன் தான் இருக்குது எல்லாமே. எதுவும் பாரு, ஒரு வாரமாக பத்து பன்னெண்டு நாளாக வேலைக்கே போகலை. இந்த மாதம் வேறு சீட்டு கட்டணும், சங்கம் கட்டணும், லோன் கட்டணும். சே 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 எத்தனை கடன் இருக்குது. குழந்தைகள் எத்தனை, என்ன பண்ணுறாங்க? மேரேஜ் ஆயிடுச்சா? இல்லை, மேரேஜ் ஆகலைக்கா. முப்பது வயசு எனக்கு. கல்யாணம் ஆகவில்லை, கட்ட பிரம்மச்சாரி. பொண்ணு கிடைக்கலக்கா. Ninety kids, twenty five, ninety ninety five ninety ninety five. முடிய கொட்டாய் தான் வருது. தூங்கினாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. பதினாலு பேர் லைவ்ல இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நேரலைக்கு வருகை தந்த அனைத்து உறவுகளுக்குமே நன்றி நன்றி. தம்பி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க? நலமா? உடல்நிலை சரியில்லாத காரணம் ஒரு வாரமாக லைவ் போடல, இன்னைக்கு தான் போட்டிருக்கேன். இடுப்பு வலி, உடம்பு வலி. அப்படியா தம்பி, சாரி சாரி. ஓகே அக்கா, ரொம்ப நன்றி. அதனால் யாரும் என்ன எப்படின்னு தெரியாது இல்லை. வணக்கம் தம்பி அப்படிங்கிற அக்கா வணக்கம்க்கா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? கொஞ்சம் உடல்நிலை சரியில்லையேக்கா. லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிக்கா.
என்னை ஆதரிக்கும் உங்கள் வீட்டில் ஒரு வகை நினைக்கும் அன்பான பண்பான தம்பிகளுக்கும் அக்காவுக்கும் அன்னைக்கும் தங்கைக்கும் எல்லோருக்கும் என்னுடைய முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு யாருக்காவது பிறந்தநாளாக இருந்தால் எமது சேனல் சார்பில் உங்களுக்கு பிறந்தநாள். உடம்பு பார்த்துக்காங்க தம்பி, உடம்பு பார்த்துக்கலாம், கண்ணமேட்டுக்கு பார்த்துக்கணும் கண்டிப்பாக. வாங்க, இருபத்தி ரெண்டு பேர் லைவ்ல இருக்கீங்க. பத்து நாள் ஆகுது வேலைக்கு போய். இன்னும் ரெண்டு மூணு நாளில் உடம்பு நிலை சரியாயிரும்னு நினைக்கிறேன். லைக் போட்டதுக்கு நன்றி எல்லாருக்குமே. பத்து நிமிஷம் லைவ் போட்டாச்சு. பதினஞ்சு பேர் லைவ்ல இருக்கீங்க. எல்லாருக்கும் வணக்கம் உறவுகளே. நேரலைக்கு வருகை தந்த அனைத்து உறவுகளுக்குமே நன்றி. ஸ்க்ரீனை வந்து டபுள் டச் பண்ணுங்கள், லைக் குழுவும். வாங்க உறவுகளே, லைவ்ல இருபத்தஞ்சி பேர் இருக்கீங்க. நேரலைக்கு வருகை தந்த அனைத்து உறவுகளுக்குமே நன்றி. ஒரு வாரமாக லைவ் போடல, உடல்நிலை சரியாத காரணத்தால் இன்றைக்கி போட்டிருக்கேன். நேரலைக்கு வருகை தந்த அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. தேங்க்யூங்க. உங்களுடைய ஆதரவுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டுக்கும் நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். Thank you.
కరెంట్ ఇంకా రాలేదటండి, ఐదు గంట అయిపోయింది.
ఇంకా తీసుకొని దానికి ఏడు పెట్టేసి బాగుంటుంది. కట్టుకాసు నూట యాభై ఎట్టింగా మూడాట అంటున్నా. మూడాట ఎట్టిగా తీసుకోరు.